ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ATBC வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr.K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
சார், பெண்கள் முக்கியமான ஒரு சில நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா தவிர்க்க முடியாத வீட்டுல நடக்கிற ஒரு சுப காரியமோ இல்ல ஏதோ ஒரு ஈவெண்ட்டோ கோயில்ல இருக்கு, அவங்க வந்துதான் ஆகணும்ன்ற பட்சத்துல என்ன பண்றது?
கோயிலுக்கு போகணும் அப்படின்னாலே குளிச்சு முடிச்சு போகணும், சுத்தபத்தமாக போகணுங்கிற ஒரு நியதியை ஆன்மீக சாஸ்திரம் நமக்கு சொல்லி வச்சிருக்குது. அப்படிப்பட்ட அந்த சன்னிதானங்களுக்கு செல்லும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான நேரங்களில் பெண்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த மாதவிடாய் சம்பந்தப்பட்ட அந்த நாட்களில் வந்து சன்னிதானம் செல்லாமல் இருக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. நிறைய பெண்கள் அதை வந்து அப்படியே கடைப்பிடிக்கிறீங்க அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். இருந்தாலும்
Rajayogam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்மளோட எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பெண்கள் முக்கியமான ஒரு சில நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா தவிர்க்க முடியாத வீட்டுல நடக்கிற ஒரு சுப காரியமோ இல்ல ஏதோ ஒரு ஈவெண்ட்டோ கோயில்ல இருக்கு, அவங்க வந்துதான் ஆகணுன்ற பட்சத்துல என்ன பண்றது?
இல்லை, பொதுவாகவே விக்கிரக சம்பந்தப்பட்ட சன்னிதானங்களில் வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது சன்னிதானம் செல்வது, பிரார்த்தனை வச்சுக்கிறது வந்து ஆன்மீக ரீதியான வகையில் உண்மையான விஷயமாக, அனைத்து மக்களுக்கும் நன்மையான விஷயமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. 6 கால பூஜை பண்ணக்கூடிய அந்த சன்னிதானங்களில் வந்து அனைவருமே சுத்தபத்தமாக கோயிலுக்கு போகணும் அப்படின்னாலே குளிச்சு முடித்து போகணும், சுத்தபத்தமாக போகணுங்கிற ஒரு நியதியை ஆன்மீக சாஸ்திரம் நமக்கு சொல்லி வச்சிருக்குது. அப்படிப்பட்ட அந்த சன்னிதானங்களுக்கு செல்லும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான நேரங்களில் பெண்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த மாதவிடாய் சம்பந்தப்பட்ட அந்த நாட்களில் வந்து சன்னிதானம் செல்லாமல் இருக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. நிறைய பெண்கள் அதை வந்து அப்படியே கடைப்பிடிக்கிறீங்க அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். இருந்தாலும் சொந்த பந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திருமணம் போன்ற ஒரு சுப காரியங்களை வந்து தெய்வ சன்னிதானங்களை நடத்தும் பொழுது அந்த மாதிரியான நேரத்தில் வந்து அந்த சுபகாரியங்களுக்கு செல்லக்கூடிய அந்த நேரத்தில் அந்த தேதியில் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஏற்பட்டது அப்படின்னா முடிஞ்ச வரை அந்த சுபகாரியங்களுக்கு செல்லாமல் இருக்கிறது தான் நல்லதுதான். சுபகாரியம் அப்படிங்கிறது சுபகாரியம்தான். ஆனால் தெய்வ சன்னதியில் நடக்கக்கூடிய விக்கிரகங்கள் இருக்கக்கூடிய, அதாவது 6 வேளை பூஜை செய்யப்படக்கூடிய, அதாவது 6 வேளை பூஜை செய்யப்பட்டு மிகப்பெரிய மந்திரங்களால் பூஜிக்கப்படுகிற அந்த தெய்வ சன்னதியில் வந்து சுத்தமில்லாத இந்த நேரத்தில் தெய்வ சன்னதிக்கு செல்வதை தவிர்த்து விடுவது நல்லது. சில பேர் சொல்லுவாங்க, நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடல, கல்யாணத்துக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. எப்படி இருந்தாலும் இறைவனுடைய சன்னதியில் இறைவனுடைய காலடியில் நடக்கக்கூடிய அந்த சுப காரியத்திற்கு இந்த மாதிரியான காலங்களில் செல்லாமல் இருக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எவ்வளவு சொந்தமாக இருந்தாலும் எவ்வளவு பந்தமாக இருந்தாலும் உங்களுடைய பாசத்தை காட்டுவதற்காக இந்த மாதிரியான தோஷமான காரியங்களை தயவு செய்து செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தை ஆகம விதிக்கு உட்பட்ட சாஸ்திரங்கள் நமக்கு அடிப்படையாகவே சொல்லி வச்சிருக்குது. பொதுவாகவே திருக்கோயிலுக்கு செல்லும் பொழுது தெருக்கோடியில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகை படத்தை பார்த்துட்டு மன சஞ்சலம் இல்லாமல் போகணுங்கிற விஷயத்தையும் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. சன்னிதானம் அப்படிங்கிற அமைப்புக்கு போகும் பொழுது எந்த நேரத்திலும் வேறு வகையான விஷயங்களை வந்து நினைச்சு பார்க்காம, அதாவது வாழ்க்கையில் வளங்களை கொடுக்கக்கூடிய நலங்களை கொடுக்கக்கூடிய வாழ்நாள் முழுவதும் உங்களை வந்து நல்ல விஷயங்களில் வார்த்தெடுக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு செல்லும் பொழுது பொதுவாகவே அந்த கோயில் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருந்துக்கிட்டு கூகுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் படம் பார்ப்பதை தவிர்க்க வேண்டிய விஷயமாகவும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. கூகுள் போன்ற செல்போன் அலைபேசியை தெய்வ சன்னிதானத்துக்குள்ளே வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு எதனால் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோபுர கலசத்தில் வந்து மிகப்பெரிய நன்மையான கதிர்வீச்சுக்கள் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த கதிர்வீச்சுக்கள் யோகமாக அனைவருக்குமே வந்து கொண்டு செல்லக்கூடிய பாக்கியங்கள் கோயிலில் இருந்துகிட்டு இருக்கும். மிகப்பெரிய தெய்வ அலைகளாக அந்த அலைகளில் வந்து தடுமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த செல்போன் சம்மந்தப்பட்ட, அதாவது அலைபேசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால கோயிலில் வந்து அலைபேசி சம்மந்தப்பட்ட ஆலயங்களுக்குள்ள அலைபேசி எடுத்துகிட்டு போக வேண்டாங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அலைபேசி இல்லாமல், அதாவது நம்ம கையில் வேறு எந்த பொருள் இருக்குதோ இல்லையோ, கடவுளுடைய அருள் இருக்குதோ இல்லையோ, அலைபேசி அப்படிங்கிற பொருள் இருக்கணுங்கிற நிர்பந்தம் எல்லோருக்குமே ஏற்பட்டதுனால இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பாக்கியங்களை நமக்கு நாமளே தடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரு குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை.
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை.
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
16 செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை.
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சி கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை.
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை. நன்றி சார், ரொம்ப நன்றி. கண்டிப்பா வந்து அந்த மாதிரியான நாட்கள்ல கோயில் செல்வதை தவிர்க்கிறது நல்லதுன்றதை எடுத்து சொன்னதுக்கும் ரொம்ப நன்றி சார். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம தெரியாம வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு விஷயத்த பண்ணிட்டோம், இதோட கர்மாவை நம்ம அனுபவிக்க போறோம்னு தெரிஞ்சிருக்கும். அவங்க இந்த குலதெய்வ விருட்சத்தை வந்து வாங்கி வைக்கிறதால அந்த கர்ம வினையிலிருந்து தப்பிக்க முடியுமா?
பொதுவாகவே கர்ம வினைகள் அப்படிங்கிற விஷயத்துக்கு பரிகாரம் அப்படிங்கிறது தர்மம். கர்மத்தை வெல்லக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு தர்மம் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்நாளில் நான் உணர்ந்த மிகப்பெரிய உண்மை. ஆனால் தர்மம் பண்ணும் பொழுது இந்த மாதிரி நல்லது நடக்கும், இந்த மாதிரி நமக்கு காசு சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் எதையும் எதிர்பார்க்காமல் பண்ணுகிற அமைப்பு தான் தர்மம் அப்படிங்கிறது. அந்த மாதிரியான தர்மம் பண்ணும் பொழுது உங்களுடைய கர்மம் என்ற அமைப்பு வந்து விடுபடுது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அந்த மாதிரியான தர்மம் கூட, அதாவது சிறு தர்மம் பண்ணினால் கூட உங்களுடைய கர்மத்தை வெல்லக்கூடிய ஒரு திதி, அந்த கர்மத்தை வெல்லக்கூடிய ஒரு தேதி, அந்த கர்மத்தை வெல்லக்கூடிய ஒரு கால நேரம் வரும் இல்லையா? அந்த கால நேரங்களை கன கச்சிதமாக கொடுக்கக்கூடிய லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் தான தர்மம் செஞ்சோம் அப்படிங்கிறத விட சாதாரண நெல்லிக்காய் அல்லது வெறும் சர்க்கரை அவல் கொடுத்து கூட மிகப்பெரிய குபேர பதவி கிடைச்சது இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய அந்த தர்மம் அப்படிங்கிறது சிறிய தர்மமாக இருந்தால் கூட உங்களுக்கு பெரிய பலன் கொடுக்கக்கூடிய அரிய வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரே அம்சம் இந்த குல தெய்வ விருட்சம்.
ரொம்ப நன்றி சார். ஸோ கர்ம வினையை தீர்க்கணும்னா கூட குலதெய்வ விருட்சம் நம்ம வாங்கி வீட்டில் வைக்கணும் அப்படிங்கிறத சார் சொல்லி கேட்டிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் தீர வாங்க வேண்டிய ஒரே பொருள் குலதெய்வ விருட்சம். ஸோ நேயர்களே, கண்டிப்பாக இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நம்மளோட ராஜயோகம் நேயர்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம நிகழ்ச்சியில் எப்பவுமே வந்து இந்த மாதிரி ராசி பலன்கள் சொல்வோம், ராகு கேது பயிற்சி, ஆன்மீக தகவல், ஆன்மீக குறிப்புகள்னு எல்லா தகவல்களும் இன்ஸ்டண்ட்டாக வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு அதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக தெரியணும்னா நீங்கள் ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.